நாங்கள் இனி பாகிஸ்தானியர்கள் கிடையாது, எங்களை இனிமேல் யாரும் பாகிஸ்தானியர்கள்னு சொல்லி கூப்பிடக்கூடாது, நாங்கள் பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சு தனி நாடாயிட்டோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க பலுசிஸ்தான் விடுதலை படை. முதல்ல பலுசிஸ்தான் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த பலுசிஸ்தானுக்கு வடமேற்கு பகுதியில் ஆப்கானிஸ்தானும், வடகிழக்கு பகுதியில் கைபர் பக்துன்ஹாவும், கிழக்கு பகுதியில் பஞ்சாப் மாகாணமும், தென்கிழக்கு பகுதியில் சிந்து மாகாணமும் இருக்கு. ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மாகாணங்கள்லேயே மிகப்பெரிய மாகாணம் பலுசிஸ்தான் மாகாணம் தான். இங்க இருக்கக்கூடிய மக்களை சர்வதேச நாடுகள் வந்து பாகிஸ்தானியர்கள்னு அழைச்சாலுமே தங்களை யாரும் பாகிஸ்தானியர்கள்னு அழைக்கக்கூடாதுன்றதுல மிக தீவிரமா இருக்கிறாங்க இந்த பலுசிஸ்தான் மக்கள். அதோட பாகிஸ்தானியர்கள்னு சொல்றத கொஞ்சம் கூட விரும்பாத ஒரு மக்கள் தான் இவங்க. அதோட இந்த பலுசிஸ்தானோட நிலப்பரப்பு வந்து பாகிஸ்தானுக்குள்ள மட்டுமே இல்லாம ஒரு பகுதி ஆப்கானிஸ்தான்லையும் இன்னொரு பகுதி ஈராக்லையும் இப்படி மூன்று நாடுகளை இணைக்கக்கூடிய இடத்துலையும் தான் இந்த இடம் இருக்குது. அந்த வகையில மெஜாரிட்டியான பகுதி மட்டும்தான் பாகிஸ்தானுக்குள்ள இருக்கு.